இந்த இரண்டு பொருட்கள் இருந்தா போதும், இரவு முழுக்க சத்தமே இல்லாமல் நிம்மதியா தூங்கலாம். இப்பொழுதெல்லாம் மழை நேரம் ஆக ஆரம்பித்தாலே வீட்டுக்குள் ஒரு மெல்லிய சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். ஜன்னல் மூடினாலும் கதவு அடைத்தாலும் அவைகள் எப்படியோ உள்ளே நுழைந்துவிடும். தூங்கும் நேரத்தில் காதுக்கருகில் சுத்தி வரும்பொழுது நிம்மதி முழுக்க போய்விடும். இதுக்கு ஸ்ப்ரே, காயில் எல்லாம் பயன்படுத்தினாலும் அது கொஞ்ச நேரம் தான் வேலை செய்யும். ஆனால் நம்ம வீட்டிலேயே இருக்கும் இரண்டு எளிய பொருட்களாலேயே முழு வீட்டையும் கொசு தொல்லை இல்லாத இடமா மாற்றிக்கொள்ளலாம். முதலில் ஒரு அகல் விளக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு எலுமிச்சை சாறு ஊற்றுங்கள். அதில் சிறிதளவு உப்பையும் போட்டுக் கொள்ளுங்கள். அதன் மேல் ஒரு சிறிய கற்பூரத்தை வைத்து விளக்கை ஏற்றுங்கள். விளக்கு எரிய ஆரம்பித்ததும் அதிலிருந்து வரும் மணம் வீட்டுக்குள் மெதுவாக பரவ ஆரம்பிக்கும். அந்த எலுமிச்சை கற்பூர மணம் மனிதர்களுக்கு சுத்தமான புத்துணர்ச்சி தரும் வாசனையாக இருக்கும். ஆனால் கொசுக்களுக்கு இது தாங்க முடியாத ஒன்று. அவைகளின் நரம்பு உணர்ச்சிகளை இந்த மணம் குழப்பிவிடும். அதனால் அவைகள் அந்த இடத்தில் தங்க முடியாமல் வெளியே போக ஆரம்பிக்கும். சில நிமிடங்களிலேயே அறைக்குள் இருந்த கொசுக்கள் கணிசமாக குறையும். இதில் ரசாயன கலவைகள் இல்லை. தலைவலி, மூச்சு திணறல் போன்ற தொந்தரவுகளும் வராது. குழந்தைகள், முதியவர்கள் இருக்கும் வீடுகளிலும் இதை நிம்மதியாக பயன்படுத்தலாம். குறிப்பாக மாலை நேரத்தில் இந்த விளக்கை எரியவிட்டால் இரவு முழுக்க கொசு தொல்லை குறைந்து அமைதியான தூக்கம் கிடைக்கும். ஒருமுறை செய்து பாருங்கள். அந்த சின்ன அகல் விளக்கு உங்கள் வீட்டுக்குள் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இரவு முழுக்க சத்தமில்லாத அமைதி எப்படி இருக்கும் என்று அன்றே உணர ஆரம்பிப்பீர்கள்.